சாதாரணமாக கார் ஓட்டிட்டு போகும் போதோ அல்லது மோட்டார் சைக்கிள் ஓட்டும் போதோ உங்கள் மொபைல் ஃபோனை வந்து Bluetooth மூலமாக கனெக்ட் பண்ணிட்டு ஃபோனில் பேசிக்கிட்டே போக முடியுமா? நீங்கள் பேசுனது தப்புன்னு சொல்லி போலீஸ் வந்து உங்கள் மேலே அபராதம் போட முடியுமா அப்படிங்கிறது நிறைய பேருக்கு அது தெரியாத ஒரு கொஸ்டினாகவே இருந்துட்டு இருக்கு. மோட்டார் வாகன சட்டம் 1988 செக்ஷன் 184C என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்கள் கார் ஓட்டும் போதோ அல்லது மோட்டார் சைக்கிள் ஓட்டும் போதோ ஒரு ஹேண்ட் ஹெல்டு டிவைஸ் வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு ஒரு ரேஷன் நெக்லிஜென்ட்டாக ஓட்டி மற்றவங்களுக்கு ஆபத்து ஏற்படும்படியாக நீங்கள் கார் ஓட்டக்கூடாது, மோட்டார் சைக்கிள் ஓட்டக்கூடாது அப்படின்னு சொல்லுது. அப்படி நீங்கள் பண்ணீங்கன்னா அதே மோட்டார் வாகன சட்டம் 1988 சட்டப்பிரிவு 177 பிரகாரம் உங்களுக்கு 1000 ரூபாய் அபராதம் விதிக்கலாம். அதே தப்பை மறுபடியும் செஞ்சீங்க அப்படின்னா மறுபடியும் செய்யக்கூடிய ஒவ்வொரு தப்புக்கும் ஒவ்வொரு தடவையும் 10,000 ரூபா 10,000 ரூபா அப்படின்னு அபராதம் விதிக்கலாம் அப்படின்னு புதுசாக சட்டம் வந்திருக்கு. அந்த 184ல ஹேண்ட் ஹெல்டு டிவைஸ் நீங்க யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு தான் சொல்லியிருக்கு. நீங்க Bluetoothல கனெக்ட் பண்ணீங்கன்னா நீங்க போனை தொட போறதே கிடையாது. ஒன்னு ஏர்பட் வச்சு நீங்க பேசுவீங்க, அப்படி இல்லைன்னா அந்த கார்ல இருக்கக்கூடிய மியூசிக் சிஸ்டம் அந்த இது இருக்கும், அந்த சிஸ்டத்துல Bluetoothல கனெக்ட் பண்றீங்க, கார்ல வாய்ஸ் வரும், நீங்க எதையுமே தொடாமையே நீங்க பேசிட்டு போகலாம். அது எப்படிங்க குற்றமாகும்? இந்த 2 நாளைக்கு முன்னாடி என் ஃப்ரெண்டு சென்னையில் வண்டி ஓட்டு போகும்போது போலீஸ் வண்டியில பிடிச்சி நான் Bluetoothல தாங்க பேசிட்டு இருக்கிறேன்னு சொல்றாரு. ஆனா போலீஸ் வந்து நீங்க Bluetoothல கனெக்ட் பண்ணி பேசினாலும் கையில போன் எடுத்து பேசினாலும் தப்பு தாங்க, போன் பேசவே கூடாது, 1000 ரூபாய் அபராதம் சொல்லிருக்காரு. மிகப்பெரிய ஒரு ஆர்குமெண்ட் ரெண்டு பேருக்குள்ள. சட்டத்தை நல்லா பார்த்தோம்னா இது ஒரு கிரே ஏரியா. அதாவது 184ல ஹேண்ட் ஹெல்டு டிவைஸ் வச்சு தான் பேசக்கூடாது, அது பெரிய ஆபத்தானது, உங்களுக்கு கவனச்சிதறல் ஏற்படும், அதனால ஆபத்து ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா Bluetoothல கனெக்ட் பண்ணோம்னா நீங்க போன் எடுக்க போறதுல கையில கவனச்சிதறல் வருவதற்கு ஒரு சான்சஸ் ரொம்ப கம்மி. ஆனா போலீஸ் எங்களுடைய கீ பாயிண்டே என்னன்னா கவனச்சிதறல் வந்து ஆபத்து ஏற்பட்டு கூடாது அப்படிங்கிற தான் எப்படி பண்ணாலும் போன் பண்ணக்கூடாது. Bluetoothல கனெக்ட் பண்ணாலும் சரி, சாதாரணமாக நீங்க ஹேண்ட் ஹெல்டு மொபைல் மாதிரி வச்சு பேசினாலும் சரி தான், ரெண்டுமே தப்பு, அபராதம் அப்படின்னு சொல்லிருக்காங்க. ஆனா அப்படி பண்ண முடியாதுங்க. அப்படி நீங்க ஹேண்ட் ஹெல்டு டிவைஸ் இல்லாம Bluetooth மூலமா நான் பேசுறது தப்பு அப்படின்னு நீங்க 1000 ரூபாய் அபராதம் போடுவேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா கார்ல இன்பில்ட் அந்த Bluetooth சிஸ்டம் வருது, கார்ல மியூசிக் சிஸ்டமே எல்லாம் வருது. இப்போ கார் ஓட்டி போகும்போது இங்க இருந்து மதுரைக்கு போறோம் அப்படின்னா மியூசிக் சிஸ்டத்தை ஆன் பண்ணிட்டு ஹெவியா சத்தம் வச்சுக்கிட்டு நம்ம கார் ஓட்டே போறோம், அது கவனச்சிதறல் ஆகாதா? அப்போ கார்லயே பாத்தீங்கன்னா மியூசிக் சிஸ்டமோ அல்லது Bluetooth சிஸ்டமோ வச்சது யார்? அந்த கார் மேனுஃபேக்சர் பண்றதால தானே வச்சாங்க. அப்ப கவர்மெண்ட் எப்படி அதை அலோவ் பண்ணீங்க? அதே மாதிரி இப்ப கூகுள் மேப் அப்படின்னு இருக்கு. நீங்க ஓலா, உபர், நம்மளே கூட வண்டி ஓட்டும் போது நம்ம மொபைல் போன்ல அந்த கூகுள் மேப்பை டவுன்லோட் பண்ணி அதை பார்த்துக்கிட்டு வண்டி ஓட்டி போறோம். அது கவனச்சிதறல் ஆகாதா? நீங்க வந்து கார்ல Bluetooth வச்சு கனெக்ட் பண்ணி மொபைல்ல பேசக்கூடாது, அப்படி பேசினா உங்களுக்கு 1000 ரூபாய் அபராதம் போடுறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதே மோட்டார் வாகன சட்டம் சட்டப்பிரிவு 188ல அதை தூண்டி விட்டவருக்கும் ஒரு 1000 ரூபா அபராதம் போடலாம்னு இருக்கு. அப்போ கார்ல Bluetooth வச்சிருக்காங்க, கார்ல கூகுள் மேப் லோட் பண்ணிருக்காங்க அல்லது மொபைலில் லோட் பண்ணிருக்காங்க அப்படின்னா Bluetoothல போன்ல பேசுறவங்களுக்கு 1000 ரூபா விதிக்கிறாங்க அப்படின்னா அந்த கார்ல Bluetooth வச்ச அந்த கார் ஓனர் மேனுஃபேக்சர் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு தூண்டி விட்டாருன்னு ஒரு 1000 ரூபா அபராதம் போடலாமா? அப்போ கார்ல அந்த மொபைல்ல இருக்கக்கூடிய மேப் நம்ம யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து கார் ஓட்டுறோம் அப்படின்னா கவனச்சிதறல் வரும். அப்போ நம்மளை ஓட்டுறதுக்கு கூகுள் மேப்பை பயன்படுத்துறதுக்கு தூண்டி விட்டாருன்னு சொல்லி கூகுள் CEO Sundar பிச்சைக்கும் ஒரு தூண்டி விட்டதுக்கு ஒரு 1000 ரூபா அபராதம் போடலாமா? இந்த கார் மேனுஃபேக்சர் அல்லது கூகுளுடைய அந்த மேப் இதெல்லாம் போடுறதுக்கு அலோவ் பண்ணது யார்? அந்த கார்ல ட்ரேட்மார்க் ரிஜிஸ்ட்ரேஷன் ஒரு காப்பிரைட் ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் பண்ணி கார் மேனுஃபேக்சர் லைசன்ஸ் கொடுக்கறது இந்த அரசாங்கம் தானே. அப்போ Bluetooth யூஸ் பண்ணி நீங்கள் மொபைலில் பேசக்கூடாதுன்னு சொன்னோம்னா நீங்கள் முதலே பேன் பண்ணிருக்கலாமே. அதை வைக்கக்கூடாது, மியூசிக் சிஸ்டம் வைக்கக்கூடாது, மியூசிக் கேட்டு போனோம்னா எல்லாருமே அது ஆபத்துல முடியும். Bluetooth வைக்கக்கூடாது, அவங்க ஃபோனில் பேசுவாங்கன்னு சொல்லி நீங்கள் தடை பண்ணிருக்கலாமே. அப்போ நீங்கள் கவர்மெண்ட் அலோவ் பண்ணிருந்தீங்கன்னா நான் ஃபோனில் Bluetooth யூஸ் பண்ணி பேசும்போது எனக்கு 1000 ரூபா அபராதம் விற்கலாமாண்ணா? அப்போ அரசாங்கத்துக்கும் ஒவ்வொரு தடவையும் 1000 அபராதம் விற்கலாமா?